நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அண்மையில வெளியாகி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்கக்கூடிய நமது தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்கள் மற்றும் முக்தார் இவர்களுடைய நேர்காணல் பத்தின கருத்தை தான் இந்த காணொலியில் நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். அதாவது பொதுவாகவே இதுவரைக்கும் முக்தார் அவர்களுடைய காணொலிகள் நிறைய நேர்காணல்கள் பார்க்குற வரைக்கும் என்னமோ ஆஹ் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் ஆஹ் எதிரில் உட்கார்றவங்ககிட்ட நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்வி மூலியமா அவங்க நம்ம மடக்கி வந்து பயங்கரமா வந்து ஒரு செக்மேட் வச்சு பேசி போடுவோங்கிற மாதிரி தான் அவர் பேசுவார். இது அவருடைய தன்மை. ஆஹ் இவருடைய தன்மையை பயன்படுத்தி ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் கூட இவரை கொஞ்ச நாள் வேலைக்கு வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் போதுமடா சாமி, இவரை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கழட்டி விட்டாங்க. இது அவங்க கழட்டி விட்டாங்களோ இல்லை இவரா வந்துட்டாங்களோ, பட் அங்கிருந்து அங்கிருந்து தூக்கப்பட்டார். ஸோ முக்தார் அவர்கள் அந்த நிகழ்விலேயே பயங்கரமாக தாக்கப்பட்டார். அதே மாதிரி இந்த நேர்காணல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்களை வந்து அழைச்சு பேசி கெஞ்சி தான் வந்து வர வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஸ்டாலின் பாரதி அவர்கள் வந்து அவருடைய ராவணா நேர்காணலை வந்து ரொம்ப நேர்பட சொல்லியிருக்காரு. ஆஹ் இவர்கிட்ட அழைச்சு பேசி ரொம்ப நாளா அவங்க அப்பா கிட்ட வந்து தொடர்ந்து பேசி ஆஹ் ஒரு மாசத்துக்கு மேல அந்த நிகழ்வு ரெடி பண்ணலாம், தயார் பண்ணலாம்னு சொல்லி இவங்க வந்து பேசிதான் அந்த இது வந்து இந்த நேர்காணலுக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த நேர்காணலுக்கு அவரை அழைக்கும் பொழுது தமிழ் தேசிய கருத்தை பத்தி நீங்க பேசுங்க, திராவிட கருத்தை பத்தி நான் பேசுறேங்கிற ஒரு புரிதலோடைய வந்து இந்த நேர்காணல் நடத்தப்பட்டிருக்கு. பொதுவாகவே பெரிய பெரிய விஐபிகள் யாராச்சும் ஒரு நேர்காணலுக்கு வராங்க, இல்ல ஒரு நேர்காணல் நடத்துறாங்க அப்படின்னா இந்தந்த கேள்விதான் நாங்க கேட்போம்னு எழுதி கொடுத்தே நேர்காணல் எடுக்கக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல ஒரு சிறுவனை, ஒரு பதினைந்து வயது சிறுவனை அழைச்சிட்டு வந்து அவன் முன்னால உட்கார வச்சு அவனுடைய கருத்துக்களை எதுவுமே மதிக்காம இவருடைய கருத்துக்களை வந்து திணிக்கிற வேலையை தான் முழுக்க முழுக்க செஞ்சிருக்காரு. அதாவது இந்த வயசுல இந்த பையனுக்கு இவ்வளவு வரலாறு சார்ந்த அறிவும் தமிழ் தேசியம் சார்ந்த சிந்தனையும் இருக்கு அப்படின்னா இது ஸ்டாலின் பாரதி அவர்களை பார்த்து நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த வயசுல இப்படி ஒரு சிந்தனையா அப்படின்னு. விவசாயம் அப்படிங்கிற பேசுற வார்த்தையே தமிழ் வார்த்தை இல்ல. இருக்கல் அப்படின்னா ஆஹ் ரெண்டாக பிரிச்சு வச்சோம்னா அது வந்து பொருள் கொடுக்கும். ரெண்டா பிரிச்சு வைக்கும் போது பொருள் கொடுக்காத சொற்கள் எல்லாமே தமிழ் சொற்களே அல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்ல இருந்து இதுக்கு முன்னால முன்னோர்கள் சொல்லிட்டு போன பல கருத்துக்களை பல நேர்காணல்கள்ல அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படையா சொல்லி தம்முடைய தமிழ் ஆர்வம் என்ன, தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்று என்ன அப்படிங்கிற எல்லா கருத்தையுமே அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. ஆனா இந்த ஒரு சிறுவன் கிட்ட நீ தமிழனா, நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற? டான் பாஸ்கோ ஸ்கூலு, அப்ப இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற நீ தமிழா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கிராஸ் கொஸ்டினா கேட்கிறாரு. ஐயா, அவரு எந்த வழிமுறையில படிக்கிறாருங்கிறது அவசியம் இல்லை. அவர் படிக்கிறதுக்கான காரணம், நீங்க ஆங்கில வழி கல்வி படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா உண்மையை சொல்றேன், இன்னைக்கு தமிழ் வழி கல்வியில படிக்கக்கூடிய பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருந்திருந்தாலும் தன்னுடைய பெற்றோர் தன் மகனுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி இதுவாக தான் இருக்கணும்னு அவங்க அப்பா முடிவு பண்ணியிருக்காரு. ஒரு சிறுவன் அவனுடைய முடிவு எடுக்க முடியாது, தன் தந்தை எடுக்கும் முடிவை தான் எடுக்க முடியும். அவனுடைய அறிவால் அவனுக்கு என்ன விஷயம் எட்டுதோ அதுதான் அவன் சிந்திக்கிறான். அந்த சிந்தனையில் வரக்கூடியதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். அவருடைய பதினைந்து வயது சிந்தனையில் தமிழ் தேசியம் தோன்றி இருக்கிறது. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதை விட்டுவிட்டு தமிழ் தேசியத்தை பத்தி நீ பேசு, திராவிடத்தை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு அந்த பயலை கூப்பிட்டு உட்கார வச்சு தனிப்பட்ட முறையில சீமான் அவர்களை தாக்கி பேசக்கூடிய வேலையை மட்டுமே செய்யறதுக்கு அதுக்கு அந்த பையனே ரொம்ப அழகா சொல்லிட்டான். அது பேசாம நீங்களே உங்களுடைய காணொலியை நேரடியா பதிவு பண்ணி நீங்க சீமானை தாக்கி பேசலாம்ல, எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி கேள்விகளும் கேட்கப்படவில்லை. முக்தார் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே தான் முக்தார் அவர்கள் வந்து ஸ்டாலின் பாரதியை பார்த்து இந்த கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப அப்பட்டமா தெரியுது. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு கேள்வி பாருங்க. ஆஹ் பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத இந்த சிறுவன், பதினஞ்சு வயசு அந்த அளவுதான் இருக்காரு. இவர்கிட்ட போய் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடத்தில் ஈழப்போர் நடந்த பொழுது கலைஞர் அவர்கள் இங்கு வந்து உண்ணாவிரதம் இருந்து இருந்தாரு. அதே நேரத்துல சீமான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தாங்க ஒரு கேள்வி அந்த கேட்கிறாரு. உம் இப்போ இந்த இதுக்கான பதிலையுமே அவர் வந்து அந்த இடத்துல சொல்றாரு. ஒரு ஒரு பதினைந்து வயது பூர்த்தி அடைஞ்ச ஒரு பையன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி இவர் முத பேசலாமா? இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட அவருக்கு இல்லை அப்படிங்கறது வந்து ஆஹ் எப்படிதான் எனக்கு வந்து நான் ஏன் வந்து இந்த இடத்த வந்துட்டு ஆஹ் நம்மளுடைய தமிழ் சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் பாரதி அவர்களை பத்தி சொல்றேன். பட் முக்தார் அவர்களை பத்தி சொல்லும்போது ஏன் அவர் பேரை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவரை வந்து ஒரு ஊடகவியலாளர் இல்ல வந்து ஒரு செய்தியாளர் எந்த விதத்திலுமே அவரை வந்து சேர்த்துக்கவே முடியல. அவர் வந்து ஒரு ஒரு ஜேர்னலிசம் கோட் ஆஃப் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விருந்தினருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, ஒரு கேள்வி கேட்க தேவையான தரம், இது எதுவுமே இல்லை. இது அவருடைய குணமே அப்படிதான். நம்ம அவரை பத்தி பேசுறது போன மாட்டோம். இந்த கேள்வி அந்த இடத்துல கேட்கும்போது சீமான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்ங்கிற கேள்வியை வந்து முக்தார் அவர்கள் இங்க முன் வைக்கிறாரு. ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடந்தப்ப கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வர். அவர் பல முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். சீமான் என்பவர் ஒரு சாதாரண திரைப்பட இயக்குனர், தமிழ் சிந்தனை உள்ள ஒரு இயக்குனர். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடங்கள்ல நடந்த அந்த நிகழ்வுல யாராச்சும் இந்த ஈழத்தமிழர்களை காப்பாத்திர மாட்டாங்களா, அரசியல் சக்தி ஏதாச்சும் அந்த பக்கம் திரும்பிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை யோசிச்சுட்டு இருந்த ஒரு மனுஷன் யாருமே நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே நம்ம நம்பி நம்ம கழுத்த இருக்கிறாங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனுஷன் இதே ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல இந்த ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தும் இத்தனை பேரு கொலை செய்யப்பட்ட அந்த ஒரு வருடத்துல இருந்தும் அவருடைய கோபத்திலையும் வேகத்திலையும் வெளிப்பட்ட அந்த ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடத்துல சீமான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தாருங்கிற கேள்வியை நீங்க கேக்குறீங்கல்ல, அதுக்கான பதில் இதுதான் எழுதி வச்சுக்கோங்க. அந்த மனுஷன் அன்னைக்கு ஒத்த மனுஷனை நினைச்சு இந்த நாம் தமிழர் கட்சியை நிறுவி இன்னைக்கு முப்பது லட்சம் வாக்குகளுக்கு மேல கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான களப்போராளிகளை கொண்டு வந்து இறக்கி பிரபாகரன் அப்படின்னா எங்களுடைய இனத்தோட தலைவன் அப்படிங்கிற சிந்தனையை மக்கள் மனசுல விதைச்சு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் ஆணித்தரமா நிக்க வச்சு எத்தனையோ பேர் தமிழ் தேசியங்கிற பேர்ல கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. வைகோ அவர்கள் ஆரம்பிச்சாராம், நம்ம விடுதலை சிறுத்தை கட்சிகள்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை வச்சு ஆரம்பிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே திரும்ப கொண்டு போய் இதே திராவிட கட்சிகள் கூட ஒட்டிக்கிட்டு அவங்க எல்லாருமேவும் ஆஹ் பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி போய் ஒட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இந்த சிந்தனையிலையும் தன்னிச்சு இன்னைக்கு வரைக்கும் எவன் கூடயாச்சும் நம்ம கூட்டணி சேர்ந்து நின்னோம்னா நம்மளுடைய கனவுக்கு அவன் இடையூறா வருவான், நம்மளுடைய கனவை அடைய முடியாது அப்படிங்கிற சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இன்னைக்கு வரைக்கும் எதிர்கட்சிகளோ யாரா இருந்தாலும் அள்ளி கொடுக்கலாம்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு ஆஃபர் ஒரு பணம் என்ன தூக்கி ஓரமா போட்டுட்டு தமிழ் தேசிய சிந்தனை உள்ள மனிதர்களிடமிருந்து நிதி திரள் நிதி திரட்டி, அதாவது திரள் நிதிங்கிறது என்னது, ஒரு தனி மனிதன் விருப்பப்பட்டு இந்த கட்சியோட வளர்ச்சிகள் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நிதி. அந்த திரள் நிதியை வாங்கி இன்னைக்கு ஒரு கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ அன்னைக்கு அந்த சிந்தனையில் உதறிய அதாவது உதித்த அந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியாக பெரும் படையாக வந்திருக்கு. இதை தாங்கிக்க முடியல, அதை சொன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல இல்ல. இந்த சிறுவன் இவருடைய வயதுல இவ்வளவு சிந்தனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமேவும் அவருடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி பதில்களும் ரொம்பவும் அழகா வந்து அதை வந்து கையாண்டிருந்தாரு. வேற யாராக இருந்திருந்தாலும் அந்த இடத்துல கோவப்பட்டு கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டி இருந்திருப்பாங்க. ஸ்டாலின் பாரதி அவர்கள் அமைதி காத்தார், ரொம்ப அமைதியா அவர்கிட்ட பேசிட்டு அவருடைய வயசுக்கு ஏற்ற முகபாவனைகள் எல்லாம் பேசினாரு. இதே மாதிரி பல கேள்விகளை சம்பந்தம் மூலமா அந்த இடத்துல கேட்டார். உம் தமிழ் தேசியத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் டான் பாஸ்கோ ஸ்கூல் சாரி அன்னது அந்த அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்துல போய் அவரோட பிள்ளைகளை போய் சேர்த்திருக்காரு, அது யாருடைய காசு அப்படின்னா, ஐயா நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக இதே நாம் தமிழர் கட்சியை பயணித்துட்டு இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன், இந்த கட்சியில் நடக்கக்கூடிய கலப்பணைகள் ஒவ்வொன்றுக்கும் நாங்க தான் காசு கொடுக்குறோம்.
எங்களுக்கு வலிக்கணும், எங்களுக்கு வலிக்கணும். நாங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நூறு ரூபாயில இருந்தும் எங்க கட்சி நடந்த நிகழ்வுகளா இருக்கட்டும், அதுங்க வந்து கட்சியிலிருந்து கொடுக்கக்கூடிய காசா இருக்கட்டும், இங்க கொடுக்குறவங்களுக்கே எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய தலைவன், தலைவன் சொல்றதை விட எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர், எங்களுக்கு இந்த தமிழ் தேசிய சிந்தனையை ஊட்டி வைத்த ஒரு நபர், எங்களுடைய ஆசான், எங்களுடைய அரசியல் ஆசான், எங்களுக்கு இன்னும் இயற்கையை பற்றியும் இயற்கை வளங்கள் பற்றியும் நம்மளுடைய எதிர்காலத்தினுடைய வாழ்க்கை முறைகள் பற்றியும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் எங்களுக்கு எடுத்து கூறி ஒரு அணிலுக்கும் ஒரு காக்காவுக்கும் ஒரு குருவிக்கும் எல்லாத்துக்கும் குடிக்கிறதுக்கு நீர் தேவை, மலை வளங்கள் தேவை, இங்க இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொள்ளையடித்து போய்கொண்டே இருக்கிறது, இருக்கக்கூடிய தலைமுறைகள் கண்டுக்கிறாம இருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய ஒரே அரசியல் தலைவராக திகழ்ந்து கொண்டு எங்கள் அனைவருக்கும் ஒரு அரசியல் விழிப்புணர்வு கொடுத்து பள்ளி கல்லூரி சொல்லக்கூடிய மாணவர்கள்ல இருந்து அனைவரையும் அரசியலை பேச வச்ச அந்த ஒரு பெருமை எங்களுடைய ஆசான் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கே போய் சேரும். அப்படிங்கிற பட்சத்துல சீமான் அவர்களுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய குருதட்சணையாக இருக்கட்டுமே, உங்களுக்கு என்ன வலிக்குது? நாங்க கொடுக்கக்கூடிய பணம் என்பது அவர் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மொத்த சிந்தனை எல்லாத்தையுமே இந்த தமிழ் தேசியத்துக்காக கொண்டு வந்து இறக்கி இன்னைக்கு தமிழுக்காக போராடக்கூடிய ஒரு நபராக நிற்கிறார் என்றால் அவர் தமிழை காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல நின்று செய்யக்கூடிய வேலைக்கு நாங்க கொடுக்கக்கூடிய கூலியில அவர் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் நாங்க கொடுக்க தயார். இது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இவர் இந்த செந்தமிழன் சீமான் அப்படிங்கிற ஒரு தனி மனிதர் வந்து இந்த காலத்துல இறங்கி இவ்வளவு தூரம் நிக்கல அப்படின்னா இன்னைக்கு ஈழப்போரை பத்தி பேசுறதுக்கு இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பிரபாகரன் அவர்களுடைய சிந்தனை கொண்டு போய் இன்னைக்கு இத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை அவர்களை கொண்டு போய் சேரும். அதனால இவர் வந்து திரள் நிதி வாங்கி அந்த திரள் நிதியை நடத்தக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து அவருக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்ச உங்களுக்கு பல கோடி ரூபாய் சொத்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தாராம், வந்த இடத்துல அப்படி இப்படின்னு இவருக்கெல்லாம் எப்படி போய் சேர்ந்துச்சுங்கிற கேள்வி யாருமே கேட்கணும்னு தோண மாட்டேங்குது இல்ல, அது ஏன்னு புரிய மாட்டேங்குது. இது எப்படி இருக்கு அப்படின்னா, கோழிக்கறியை வெட்டி திங்கும் போது டேஸ்டா இருக்கு, ஆட்டுக்கறியை வெட்டி திங்கும் போது டேஸ்டா இருக்கு, ஆனா மாட்டுக்கறியை வெட்டி திங்கும் போது மட்டும் ஐயோ மாட்டுக்கறியா அப்படின்னு தோணுது இல்ல. எல்லாமே கறி தானப்பா, கறின்னு திங்கன்னு முடிவு பண்ணிட்டா எந்த கறியா இருந்தா என்ன? அதே மாதிரி இங்க கொள்ளடிக்கிறவங்க, கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவங்க, இது கோர்ட்ல போய் கேஸ் ஆகி அது குற்றவாளி நிரூபிக்கப்பட்டவங்களுக்கேவும் திரும்ப திரும்ப ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அறியாமையில இருக்கிறவங்க ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அப்படிங்கிற இடத்துல ஒரு தனி மனிதனா நின்று ஒரு சிந்தனையை ஜெயிச்சு இத்தனை மக்கள்களுடைய சிந்தனைகளை ஈர்த்து வரும் பொழுது அப்போ இவருக்கு பின்னால அவதூறுகள் நிரப்பதான் செய்யப்படும் இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு சிந்தனையை யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி ஆஹ் இந்த இடத்துல வந்து தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்களுடைய காணொலிகள் முழுக்க முழுக்க அந்த நேர்காணலை பார்க்கும் பொழுது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு சில கேள்விகள்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது முக்தார் அவருடைய கேள்வி. அதனால முக்தார் அவர்களுக்கு அவருடைய சேனலை வளர்க்கணும், அப்போ கான்ட்ரவர்சியலான கண்டென்ட் எடுத்து உள்ள போகணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க. உங்களை சொல்லி நீங்க திருந்திருங்க மாறுங்கன்னா உங்களால மாற முடியாது. நீங்க அப்படியே இருங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்க உங்களை பத்தி பெருசா பேச முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்க அப்படியே இருங்க. ஆனா இங்க நான் பாராட்டக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்கள் கடைசியில முடிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு முக்தார் அவர்கள் சொல்றாரு. இவரு அட ஏங்க உங்ககிட்ட உட்காந்து பேசுனதே ரொம்ப சங்கட்டமா இருக்கு, ஆஹ் டைமே வேஸ்ட்டுங்க அப்படின்னு மொத்த நேர்காணலையா கடைசி மூணு செகண்ட்ல அடிச்சு தும்சம் பண்ணி விட்டு உங்க கூட பேசுனதே டைம் வேஸ்ட்டு, தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு அடி ஒண்ணு கொடுத்துட்டு அந்த நான் காணொலி வந்து முடிச்சிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இங்க கீழே இருக்கக்கூடிய கருத்து பாக்ஸ்ல தெரிவிங்க. ஆஹ் இது முழுக்க முழுக்க என் மனசுல இருந்து பட்ட கருத்தை வந்து நான் வெளிப்படையா வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கேன். அதனால தனிப்பட்ட முறையில யாரை வச்சு தாக்கணும் யாரை வச்சு பேசணுங்கிற எண்ணம் இந்த காணொலியில முழுக்க கிடையவே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து, அதை நான் வந்து வெளிப்படுத்தியிருக்கேன். தவறான கருத்துக்களை வெளிப்படுத்தி உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில பேர்த்தோட செயல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய தீய சக்திகள் தலை ஓங்கி நிற்கிறதுக்கு காரணமே நல்ல விஷயம் நாலு பேர்த்துக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடிய நல்லவங்க எல்லாருமே இங்க அமைதியா இருக்கிறதுனாலதான். இங்க நல்லது செய்யறவங்க எல்லாம் கம்முன்னு இருக்கிறதுனாலதான் சின்ன சின்ன சேட்டைகளை செஞ்சுக்கிட்டு அந்த சேட்டைகளை வந்து இங்க பெரிய விஷயமா வெளியே தெரிஞ்சிட்டு இருக்கு. அதனால நண்பர்களே, நம்ம சிந்திக்கணும், எதையுமே சிந்தித்து செயல்படுத்த வேண்டியதாக இருக்கணும். ஒருத்தர் பத்தி தவறாக சொல்லிட்டாங்கன்னா அது தவறு அப்படிங்கிறத உடனே முடிவு பண்ணிடக்கூடாது. ஐயன் திருவள்ளுவர் கூறியது போல் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.